Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai மாவட்டத்தில் தரங்கம்பாடி தாலுகா காட்டுச்சேரி கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளியில் சத்துணவு சமைக்க தரமற்ற அரிசி பயன்படுத்தப்படுவதாக வீடியோ வெளியான விவகாரத்தில் தவறான செய்தி பரப்பப்பட்டு உள்ளதாகவும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காட்டுச்சேரி கிராமத்தில் உள்ள மாரியப்பா ஸ்ரீனிவாசா உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் தரமற்ற அரிசியில் மாணவர்களுக்கு சத்துணவு வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டி வீடியோ ஒன்று வெளியானது. அந்த வீடியோவில் சத்துணவு சமைக்க பயன்படுத்தும் அரிசி பூஞ்சை பிடித்து உள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் வாந்தி எடுத்து பாதிக்கப்படுவதாகவும் இதுதான் திராவிட மாடல் அரசா என்று ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த வீடியோ அதிமுகவினரால் சமூக வலைதளங்களில் வைரலாக்கப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட சத்துணவு துறை அதிகாரிகள் கூறுகையில், செம்பனார்கோவில் ஆணையர் விசாரணை நடத்தியதாகவும் மாணவர்களுக்கு வாந்தி போன்ற பிரச்சினை எதுவும் ஏற்படவில்லை என்றும் சத்துணவு சமைக்க தரமான அரிசி வழங்கப்பட்டு வருவதாகவும் தரமற்ற அரிசி வழங்கப்பட்டுள்ளதாக புகார் வந்தால் அரிசியை உடனடியாக மாற்றிக் கொடுத்து விடுவோம் என்றும் தெரிவித்தனர். இந்நிலையில் நடைபெற்ற மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் சத்துணவு தரமற்ற அரிசியில் சமைக்கப்பட்டு வருவதாக வெளியான தவறான வீடியோ தொடர்பாக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கேள்வி எழுப்பி கடிந்து கொண்டார். மாவட்டத்தில் சத்துணவு சமைக்க தரமான அத்தியாவசிய பொருட்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற சம்பவத்திற்கு கிரிமினல் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அரசுக்கு அவப்பெயர் உண்டாகும் வகையில் வெளியிடப்பட்ட வீடியோவிற்கு ஏன் மறுப்பு அறிக்கை பத்திரிகையாளர்களுக்கு வழங்கவில்லை என்றும் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பி உடனடியாக அறிக்கை வழங்குமாறும், மாவட்டம் முழுவதும் பள்ளிகளில் மதிய உணவு தயாரிக்கும் அத்தியாவசிய பொருட்கள் தரமாக உள்ளதா, இருப்புகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.